அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
கடவுள் பையனின் அழுகுரலை கேட்கிறார். எங்களின் குரலை கேட்கிற தெய்வம் நீர். எங்களின் அழுகுரல் கட்டாயம் உம் செவிகளில் விழும். இஸ்ராயேல் மக்கள் பார்வோனின் அடிமைத்தனத்தில் அனுபவித்த கொடுமைகளுக்கு மத்தியில் உம்மை நோக்கி கதறி அழுத வேளையில் நீர் அழுகுரலை கேட்டு வானத்தையும் தாழ்த்தி கொண்டு வந்து அவர்களை மீட்டு கொண்டீர். உமது ஜனங்களை நீர் பல முறை பகைவர்கள் சூழ்ந்து கொண்டு படையெடுத்த வேளைகளிலெல்லாம் அவர்களை கெஞ்சும் அழுகுரலை கேட்டு காப்பாற்றினீர். எசேக்கியா மன்னன் சாகும் வேளை நெருங்கிவிட்டது என்று அறிந்து மனம் வெதும்பி கண்ணீர் விட்டு அழுது ஜெபித்த பொழுது அவரது கண்ணீரை கண்டு பதினைந்து ஆண்டுகளை சேர்த்து கொடுத்தீர். நயீன் ஊர் கைம்பெண் தன்னுடைய ஒரே மகனை இழந்து தவித்த பொழுது நீர் புதிய உயிரை கொடுத்தீர். பாவி பெண் தன் பாவத்தை நினைத்து கண்ணீராலும் பாதத்தை கழுவிய பொழுது நீர் அவரது பாவத்தை கழுவினீர். கனனேய தாய் தன் மகளின் விடுதலை வாழ்வுக்காக கதறிய பொழுது நீர் விடுதலை அளித்தீர். யாயீர் கண்ணீர் நிறைந்த மன்றாட்டுக்கு மகளுக்கு உயிரை கொடுத்தீர். ஆண்டவரே, எத்தனையோ மக்களின் அழுகுரல் நோய்கள் நீங்க, கடன் பிரச்சனைகள் தீர, பொருளாதார நெருக்கடி குறைய, பிள்ளைகளின் எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட, குழந்தை பாக்கியம் கிடைக்க, திருமண தடைகள் நீங்க என்று ஏறெடுக்கும் ஒவ்வொரு அழுகுரலையும் கேட்டு நிறைவான ஆசீரிலே வைத்து வழிநடத்தும்படி வேண்டுகிறோம்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.